மறுபிறவி இல்லாதவர்கள் மட்டுமே இந்த திருக்கோவிலில் நுழைய முடியும். மற்ற யார் நினைத்தாலும் இந்த ஆலயத்திற்கு செல்ல முடியாது. செல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு தடைகள் வரும். வருடத்தின் 365 நாட்களும் சூரிய ஒளி சிவன் மீது விழும் ஓர் அதிசய கோவில்தான் இந்த கோவில். மகாசித்தர் அகத்திய முனிவரே இந்த கோவிலுக்கு வர பல முறை முயற்சித்தும் வர முடியவில்லை என்பது மாபெரும் அதிசயமாகும். வருடத்திற்கு ஒரு முறை நல்ல பாம்பு இங்கு உள்ள சிவனுக்கு வில்வ பூஜை செய்து தனது தோலை சிவனுக்கு மாலையாக அணிவித்து செல்லும். கலியுகத்தில் நடக்கும் ஓர் அதிசயங்களில் இதுவும் ஒன்று. இத்தல இறைவன் சிவனை பிரதோஷமன்று தரிசிப்பது 1000 மடங்கு புண்ணியம் தரும். இந்த ஆலயம்தான் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயம், ருத்ராட்சேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள தேப்பெருமாநல்லூரில் இருக்கிறது. ஓம் நமச்சிவாய. புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். அரிது அரிது மானிடராய் பிறப்பதரிது. ஆயினும் இந்த அரிய பிறவியை விடுத்து பிறவாமை என்னும் பெரும் பேரையே நாடும் இறையடிகளார்களின் உள்ளம். அத்தகைய பேரின்ப நிலையை அருளும் திருத்தலமாக விளங்குகிறது கும்பகோணத்திலிருந்து திருநாகேஸ்வரம் வழியாக 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள thepperumanallur. புராண கால தொடர்புடைய இக்காலத்தில் வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமி அருள் புரிகிறார். இத்திருத்தலத்திற்கு சென்று இவரை வணங்குவோர்க்கு மறுபிறவி இல்லை என்று ஐதீகம். இத்திருக்கோவில் மிகவும் பழமையானது. மற்ற கோவில்களுக்கும் இந்த கோவில்களுக்கும் பல விதிகள் மாறுபட்டு காணப்படுகிறது. ஆம், இங்கு எழுந்தருளியிருக்கும் தெய்வங்கள் அனைத்தும் மாறுபட்ட கோலத்திலேயே காட்சி தருகின்றனர். இக்கோவிலுக்கு அவ்வளவு எளிதாக வந்துவிட முடியாது. விதிப்பயனே இந்த கோவிலுக்கு அழைத்து வரப்படும். ஆமாம், யாருக்கு மறுபிறவி இல்லையோ, யார் இனிமேல் மறுபிறவியாக பிறக்க முடியாதோ அவர்கள்தான் இக்கோவிலுக்கு வர முடியும், சுவாமியை தரிசிக்க முடியும் என்பதுதான் ஐதீகம். பக்தர்களுக்கு பிரதோஷ காலத்தில் மட்டும் வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமியை தரிசித்ததும் பிரசாதமாக வில்வத்துடன் ருத்ராட்சம் ஒன்றும் கொடுக்கிறார்கள். யார் இந்த வேதாந்த நாயகி அம்பாள்?
மகா மண்டபத்திற்குள் தெற்கு திசை நோக்கி தனிச்சன்னதியில் வேதாந்த நாயகி அம்பாள் வேறெங்கும் காணக்கிட்டாத காட்சியாக வலது காலை எடுத்து வைத்து முன்னோக்கி வந்து நம்முடன் பேசுவது போல் உதடுகள் குவித்த நிலையில் அம்பாள் தோற்றத்தில் அருள் புரிகிறாள். இந்த அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமைகளில் குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும் என்பது மாபெரும் ஐதீகம். அம்பாள் சன்னதியில் 4 வருடங்களுக்கு முன் தீபம் காலை 7 மணி முதல் 9 மணி வரை அணைவதும் மீண்டும் தானாக எரிவதுமாக இருந்தது பெரும் அதிசய நிகழ்வாக இருந்தது. thepperumanallur பொதுமக்கள் அனைவரும் திரண்டு வந்து அந்த காட்சியையும் அம்பாளையும் வழிபட்டு சென்றதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்போது அம்பாள் சன்னதிக்கு அருகில் சாந்த பைரவர் என்று சிறிய உருவிலும் மகாபைரவர் என்று பெரிய உருவிலும் ஒரே சந்நிதியில் 2 பைரவர்கள் காட்சி தருகின்றனர். ஒரே கோவிலில் 2 பைரவர் இருப்பதும் இங்கேதான். இந்த 2 பைரவர் சன்னதிக்கு பக்கத்தில் சனி பகவான் காக்கை வாகனத்துடன் இடுப்புக்கு கீழே இடுக்கையை வைத்தபடி ஒய்யாரமாக மேற்கு நோக்கி இறைவனை பார்த்த வண்ணம் காட்சி தருகிறார். சனி பகவான் ஏன் ஒய்யாரமாக நிற்கிறார் என்பதற்கு விளக்கமும் கொடுத்திருக்கிறார்கள். இறைவன் ஈசனை சனி பகவான் பிடிப்பதற்குரிய நேரம் நெருங்கிவிட்டதால் இப்படி ஒய்யாரமாய் காட்சியளிக்கிறார். சனி பகவான் அம்பாளிடம், என் பணி சரியாக செய்வேன், நாளை காலை 7:15 நாழிகை பொழுதில் ஈசனை பிடிக்கப் போகிறேன் என்று சொன்னாராம். அதன்படி அடுத்த நாள் ஈஸ்வரனை பிடிக்க சனி பகவான் வந்தாராம். அப்போது அம்பாள் ஈஸ்வரனை காப்பாற்ற பக்கத்தில் இருந்த அரச மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ளச் சொன்னாள். ஈஸ்வரனும் அப்படியே செய்தார். சனி பகவான் அங்கு வந்து மரத்திற்கு அருகில் இருக்கும் அம்பாளை பார்த்ததும் ஈஸ்வரன் இங்கேதான் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டாராம். அதன் பிறகு அரச மரத்தை பார்த்த வண்ணம் அங்கேயே நின்றுவிட்டார். சனி பகவான் சொன்ன 7:15 நாழிகை கழிந்ததும் அங்கிருந்து மெதுவாக நகர ஆரம்பித்தார் சனி பகவான். அப்போது அம்பாள் சனி பகவானை பார்த்து, என்ன, ஈஸ்வரனை பிடிக்க முடியாமல் தோல்வி அடைந்து திரும்பி செல்கிறாயா என்று கேட்டாள். சனி பகவான் என்ன சொன்னார் தெரியுமா? நான் வந்த வேலை வெற்றியுடன் முடிந்தது. என் பார்வையில் ஈஸ்வரனே அரச மரத்தின் பின்புறம் ஒளிந்திருக்க 7:15 நாழிகை நேரமே நான் அவரை பிடித்திருந்த நேரம், அதுவும் உங்களுடைய ஒத்துழைப்பில் என்று ஆணவத்துடன் சொன்னான். சற்று உய்யாரமாக இடுப்பில் இடக்கை வைத்த வண்ணம் அம்பாள் முன் நின்றார். சனி பகவான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த ஈஸ்வரன் அரச மரத்தின் பின்புறத்திலிருந்து கோபத்தோடு வெளிப்பட்டு மகாமந்திர பைரவர் அவதாரம் எடுத்து சனி பகவானை இரண்டாக கிழித்தார். இரண்டாக கிழிக்கப்பட்ட சனி பகவான் சிவபெருமானை நோக்கி, ஈஸ்வரா, தாங்கள் வகுத்து கொடுத்த சட்டப்படிதான் நான் இயங்குகிறேன். நான் இல்லையேல் பூலோகவாசிகள் தங்கள் விருப்பப்படி மிகுந்த ஆணவத்துடன் செயல்படுவர். இதனால் உலகில் ஆணவக்காரர்களும் அக்கிரமம் செய்பவர்களும் பெருகிவிடுவார்கள். எனவே ஆணவத்தோடு நான் நடந்து கொண்டதற்காக என்னை மன்னித்து மீண்டும் முன்போல் செயல்பட அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். அவர் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் இரு கூறான உடலை ஒன்று சேர்த்து அருள் புரிகிறார். இவ்வாறு ஆணவம் நீங்கிய இந்த சனி பகவானை வணங்கினால் சனி தோஷங்கள் விலகும் என்பதும் இங்கு ஐதீகம். மகாமந்திர பைரவராக உக்கிரமாக காட்சி தந்த ஈஸ்வரனுக்கு 4 வேதங்களை சொல்லி அவர் கோபத்தை தணித்தாள் அம்பிகை. அம்பாளின் அருள் பார்வையால் கோபம் தணிந்து மீண்டும் சாந்த சொரூபமாயினார் ஈஸ்வரன். இதனால் அம்பாள் வேதாந்த நாயகி என்று பெயர் பெற்றாள். இந்த வேளையில் நாரதர் அங்கு வருகிறார். ஈஸ்வரா, நீங்கள் சனி பகவானை இரண்டாக கிழித்த பாவம் உங்களை பிடித்து கொண்டது. இனிமேல் நீங்கள் விஸ்வரூபம் எடுக்க இயலாது. எனவே நீங்கள் 12 ஜோதிர்லிங்கங்களை ஒரு சேர தரிசித்தால் அந்த பாவம் நீங்கும் என்று கூறுகிறார். உடனே ஈஸ்வரன் 12 ஜோதிர்லிங்க பரமேஸ்வரர்களையும் இத்திருத்தலத்திற்கு வரவழைக்கிறார். இதனை கண்ட நாரதர், இவர்களில் ஒருவர் இங்கு வந்தாலே எத்தகைய பாவங்களும் சாபங்களும் தோஷங்களும் நீங்கிவிடும். அப்படி இருக்க 12 பேரும் இங்கு வந்து இறங்கியதால் இது மிக அதிசயமான க்ஷேத்திரம் என்று போற்றி புகழ்கிறார் நாரதர். 12 ஜோதிர்லிங்கங்களும் தரிசனம் கொடுத்த புண்ணியதலம் இதுவென்பதால் 7 7 ஜென்மங்களிலும் புண்ணியம் செய்தவர்களும் மறுபிறவி இல்லாதவர்களும் தான் இங்கு வந்து தரிசிக்க முடியும் என்று நாரதர் சொன்னார். அதில் ஒரு ஜோதிர்லிங்கமான காசி விஸ்வநாதர் விசாலாட்சியுடன் அங்கேயே தங்கிவிட்டார். அந்த சந்நிதி மகாமண்டபத்தில் தென்கிழக்கு மூலையில் இருக்கிறது. இத்தல இறைவனின் மகிமையை அறிந்த அகத்திய மாமுனிவர் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமியை தரிசிக்க வந்தார். அகத்தியர் வருவதை அறிந்த சிவபெருமான் அகத்தியருக்கு மறுபிறவி உண்டு என்பதால் அவரை அங்கு வராமல் தடுக்க எண்ணினார். அதனால் மகரந்த மகரிஷியை அழைத்து அகத்தியரின் வருகையை தடுக்குமாறு கூறினார். இறைவனின் கட்டளையை ஏற்ற மகரந்த மகரிஷி அகத்தியர் மேற்கொண்டு நடக்க முடியாமல் மகரந்த பூக்களாக மாறி வழியை அடைத்து விட்டார். வழிமறித்த மகரந்த மலர்களை ஞான திருஷ்டியால் பார்த்த அகத்தியர் அந்த மலர்களில் மகரந்த மகரிஷி இருப்பதை அறிந்து, மகரிஷியே, நான் சுவாமியை தரிசிக்க செல்ல வேண்டும், வழிவிடுங்கள் என்றார். மகரந்த மகரிஷி வழிவிட மறுக்கவே கோபமடைந்த அகத்தியர் பூ போன்று இருக்கும் உன்முகம் யாழி முகமாக மாறட்டும் என்று சாபமிடுகிறார். அகத்தியரின் சாபம் பலிக்க யாழி முகத்துடன் காட்சி தந்த மகரிஷி, மாமுனிவரே, இதனை நான் என் விருப்பப்படி செய்யவில்லை. இறைவன் கட்டளைப்படித்தான் தங்களை வழிமறித்தேன். உங்களுக்கு மறுபிறவி உள்ளதால் நீங்கள் இத்தல இறைவனை தரிசிக்க முடியாது என்று கூறி தன் சாபத்துக்கு விமோசனம் கேட்டார். சாந்தமடைந்த அகத்தியர், மகரந்த ரிஷியே, நான் கொடுத்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற உலகத்தில் யாருமே பூஜை செய்யாத பொருளை கொண்டு இறைவனை பூஜை செய்தால் சாபம் நீங்கும், மீண்டும் பழைய முகத்தினை நீங்கள் அடைவீர் என்று சொல்லிவிட்டு திரும்பி செல்கிறார். உடனே மகரந்த ரிஷி thepperumanallur ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்திற்கு வந்து யாழி முகத்துடன் பூஜை செய்கிறார். இன்று ஒரு வகை மலரால் பூஜை செய்தால் அடுத்த நாள் வேறொரு மலரை கொண்டு பூஜை செய்தார். இப்படியாக 50 வருடங்கள் பூஜை செய்தார் மகரந்த ரிஷி. ஒரு நாள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் போது அவர் கழுத்திலிருந்து ருத்ராட்ச மாலை அருந்து சுவாமியின் சிரிசில் விழுந்தது, அதாவது லிங்கத்தில் விழுகிறது. அப்போது இறைவன் ஜோதியாக ஜொலித்தார். இதனை கண்ட மகரந்த ரிஷி ஒரு முக ருத்ராட்சத்திலிருந்து 14 முகம் கொண்ட ருத்ராட்சம் வரை சமர்ப்பித்து பூஜை செய்ய சுவாமி ரிஷிக்கு காட்சி கொடுத்தார். ரிஷி தன் யாழி முகம் மாறி சாப விமோசனம் அடைகிறார். அதனால்தான் இத்தல இறைவனுக்கு ருத்ராட்ச கவசம் சாற்றப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். 22,000 ருத்ராட்ச மணிகளை கொண்டு ஆவுடை பாணம் நாகப்படம் அமைத்து கவசமிடப்பட்டிருக்கிறது. ருத்ராட்ச கவசத்தை பிரதோஷம், சிவராத்திரி, மாத சிவராத்திரி மற்றும் சிவனுக்குரிய சிறப்பு நாட்களில் அணிவிக்கிறார்கள். இது போன்ற ருத்ராட்ச கவசம் அணிந்த மேனி உள்ள இறைவனை எங்கும் தரிசிக்க முடியாது. மகா மண்டபத்திலிருந்து கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்தால் நந்தி எம்பெருமான் காட்சி தருகிறார். இவருக்கு வழக்காது இல்லை. பிரளய காலத்தில் உலகமே மூழ்கிய போது இத்தலம் மட்டும் தண்ணீரில் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. அப்போது பிரம்மா இத்தலத்தில் இறங்கி பார்த்தார். அங்கே விஸ்வநாத சுவாமி எழுந்தருளி இருப்பதைக் கண்டு வழிபட்டார். ஈசன் அப்போது ஜோதிர்லிங்கமாய் காட்சி கொடுத்தார். இந்த நிலையில் பிரளயத்தில் சிக்கிக்கொண்ட நந்தி இறைவனை தேடி இத்தலத்திற்கு வேகமாக வந்தது. அப்போது அது கால் சரிக்கு ஒரு பக்கமாக விழுந்துவிடவே அது வழக்காது மடங்கி உள்நோக்கி சென்று விட்டது. இதனால் வருந்திய நந்தி இறைவனை நோக்க, நந்தியின் உள்ள போக்கை அறிந்த இறைவன், நந்தியே வருந்தாதே, யார் ஒருவர் தங்கள் குறைகளை உன் வழக்காது இருந்த பக்கம் சொல்கிறார்களோ அதனை நான் உடனே நிவர்த்தி செய்வேன் என்று ஆறுதல் கூறுகிறார். அதன்படி இந்த நந்தியின் வழக்காது பக்கம் தங்கள் குறைகளை கூறினால் அது நிவர்த்தி ஆகிவிடுகிறது என்கிறார்கள். ஆலயத்தின் தெற்கு பகுதியிலுள்ள சந்நிதியில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி காட்சி தருகிறார். இவர் சீடர்கள் யாருமின்றி காளை வாகனத்தில் அமர்ந்து நிருதி திசையை நோக்கி அருள் புரிகிறார். இவரை அன்னதான தட்சிணாமூர்த்தி என்று சொல்வார்கள். அவரை தரிசித்தால் சாபங்கள் நீங்கும், கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். இவருக்கு தினமும் பழைய சோறு, அதாவது தண்ணீர் ஊற்றி வைத்த முதல் நாள் சோறு படைக்கப்படுகிறது.
இவரை மனதார வழிபட்டால் பசித்த நேரத்தில் உணவு கிடைக்கும் என்கிறார்கள் கோவில் குருக்கள். இத்திருக்கோவிலில் ராகு பகவானும் கேது பகவானும் ஒரே இடத்தில் அருள் புரிகிறார்கள். வேறு எங்கேயும் இப்படி இருவரும் ஒன்றாக இணைந்து காட்சி தருவதே இல்லை. ஒரே இடத்தில் இருவரையும் வணங்கும்படி ஒற்றுமையோடு அருள்கின்றனர். நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றும் மாறு திசையில் இருப்பதும் இங்குதான். இந்த கோவிலின் கற்பக்கிரகம் மட்டும் தேன் கலந்த சுண்ணாம்பால் கட்டப்பட்டது என்று வரலாறு சொல்கிறது. இத்திருக்கோவிலின் தலமரம் வன்னி. தலத்தீர்த்தமான பிரம்ம தீர்த்தம் கோவிலின் கிழக்கு பகுதியில் உள்ளது. தினமும் காலையில் சூரிய பகவான் தன் ஒளிக்கதிர்களை சிவலிங்கத்தின் மீது படரச் செய்து வழிபடுகிறார். அதற்கு பின்தான் காலை 7 மணி அளவில் கோவில் திறக்கப்படுகிறது. சூரிய கிரகணத்தின் போது ஒரு பெரிய நாகம் எங்கிருந்தோ வந்து தலமரமான வில்வத்தில் ஏறி வில்வதளத்தை பறித்து வாயில் கவ்விக்கொண்டு கிழக்கு வாசல் வழியாக நுழைந்து சிவலிங்கத்தின் மீது ஏறி வில்வதளத்தை வைத்த பின் கீழே இறங்கி படமெடுத்து வழிபட்ட பின் வந்த வழியே மறைந்து சென்று விடுமா. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நினைப்பதும் நீ நினைக்க வைப்பதும் நீ நடப்பதும் நீ நடக்க வைப்பதும் நீ சர்வமும் நீ சகலமும் நீயே. என் அம்மையப்பா, மரணத்திலும் மகேஸ்வரா, உன்னை மனதார நினைக்கின்ற மனம் வேண்டும். நீயே நானாக, நானே நீயாக, எல்லாவுமாய் இருப்பவனே எம்மையாளும் பார்வதி பரமேஸ்வரா, உம் திருவடி சரணம் சரணம்.